Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு வெண்டைக்காவை வச்சு தான் பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதை பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து 1/4 கிலோ வெண்டைக்காவை 1 இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகணும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய்லாம் எதுவும் இழுக்காது. நீங்கள் வறுக்கிறத விட இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சேர்த்திங்கன்னா கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரை பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு மட்டும் எண்ணெய் வச்சுட்டு மிச்சம் எண்ணெய் எடுத்துருங்க. அதே எண்ணெயில் ஒரு சின்னதாக ஒரு துண்டு பட்டை, 3 லவங்கம், ஒரு ஏலக்காய், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, மீடியம் சைஸில் 2 வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாவை 2ஆக உடச்சி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கிறதுக்காக இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு மீடியம் சைஸில் 3 தக்காளி நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு ரெடி ஆனதுக்கப்புறமா 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. புளிக்காத நல்லா கெட்டி தயிராக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதுவும் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இல்லை கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வெண்டைக்காய் வந்து ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். அது ரொம்ப நேரம்லாம் பிடிக்காது வேகிறதுக்கு. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கிரேவி நல்லா கொதிச்சிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில அப்படியே மூடி வச்சுருங்க. இது அந்த மசாலாவோட வெண்டைக்காய் நல்லா கொதிக்கட்டும். அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சிடலாம்.
5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், கிரேவி நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு கிரேவி வந்து திக்காக இருக்கணும். அப்போ தான் சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காவும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். தினமும் சப்பாத்திக்கு என்ன சைட் டிஷ் செய்கிறதுன்னு உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.